வணக்கம் friends, welcome to our channel Life Lessons. அதாவது சிவபெருமானோட அருளை நம்ம பெறணும் அப்படின்னா அதுக்கு ஒரு எளிய ஒரு முறைனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபிஷேகம். சிவபெருமானுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம்னா அது அபிஷேகம் தான். நீங்கள் வந்துட்டு கோயிலில் கூட போய் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பால், தயிர், எண்ணெய் அந்த மாதிரி பழங்கள் அந்த மாதிரி கூட கொடுத்து அபிஷேகம் பண்ண சொல்லலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டிலேயே சிவலிங்கம் இருந்துச்சுன்னா நீங்களே வந்துட்டு டெய்லி கூட தண்ணியை வச்சு அபிஷேகம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பால் அந்த மாதிரி, தயிர் அந்த மாதிரி, பழங்கள், அப்புறம் வந்துட்டு எண்ணெய் அந்த மாதிரி இந்த மாதிரியான பொருட்கள்லாம் வச்சு நீங்கள் அபிஷேகம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு சிவபெருமானோட அருள் நம்மளுக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சிவபெருமான் நம்மக்கிட்ட இருந்து எதிர்பார்க்கறது உண்மையான அன்பும் உண்மையான பக்தியும் மட்டும்தான். அவர் வந்து வேறு எந்த ஒரு பாகுபாடுமே எந்த ஒரு எதிர்பார்ப்புமே எதிர்பார்க்க மாட்டார். ஆணோ பெண்ணோ எந்த ஒரு வேறுபாடும் இல்லை. இவங்க தான் பண்ணணும், இவங்க தான் எனக்கு அபிஷேகம் பண்ணணும், இவங்க தான் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி அவர் எந்த ஒரு வேற்றுமையும் பார்க்க மாட்டார். உங்களுடைய வேண்டுதல் வந்து உண்மையானதா நேர்மையானதா, உங்களுடைய பக்தி உண்மையானதா நேர்மையானதா, உங்களுடைய மனம் வந்து தூய்மையானதா இருக்குதா அப்படிங்கிறது மட்டும்தான் பார்ப்பார். மன தூய்மையோட நம்ம ஒரு நியாயமான ஒரு வேண்டுதல் வச்சு நம்ம சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணும்போது அதை கண்டிப்பாக அவர் நிச்சயமாக நிறைவேற்றுவார். அவருடைய அருளை நம்மளுக்கு தருவார் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அபிஷேகம் பண்ணிவிட்டு அவன் நல்லா இருக்கக்கூடாது, இவன் நல்லா இருக்கக்கூடாது, அவனுக்கு அப்படி ஆகணும், இவளுக்கு இப்படி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுனா அது கண்டிப்பாக நடக்காது ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய வேண்டுதலில் ஒரு நியாயம் இருக்கணும், நேர்மை இருக்கணும், நம்மளோட மனதில் தூய்மையான பக்தி இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் இருந்து நம்ம வந்துட்டு சிவபெருமானுக்கு டெய்லியுமே வீட்டில் ஒரு தண்ணி வச்சு அபிஷேகம் பண்ணால் கூட அவர் மனம் குளிர்ந்து நம்மளுக்கு நம்ம வேண்டுதலை நிறைவேற்றி நம்மளுக்கு அருள் பாலிப்பார் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.